ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஐரா துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலாவுக்கு அந்த வீட்டில் தங்குறது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டில் யோசிச்சாங்க. இப்போது எல்லாருமே ரொம்ப ஸ்வீட் கேரக்டராக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் நம்மளை எவ்வளோ சீக்கிரமாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நம்ம நிரந்தரமாக இங்கே இருக்க போகிறதில்ல, இல்லை இங்கேருந்து கிளம்பும்போது இவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்கள நம்மளும் மிஸ் பண்ணுவோம், நம்மளை அவங்களும் மிஸ் பண்ணுவாங்க. பேசாமல் சேரன் அண்ணா சொன்ன மாதிரி நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாமா, வேணும்னா நம்ம பேயிங் கெஸ்ட்டாக ஸ்டே பண்ணுற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் பணம் மந்த்லி ஒரு அமௌண்ட்டு கொடுத்துடலாம், அதுக்குமே அவர் கோச்சுப்பாருல்ல, பேசாமல் வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு நிலா வந்து மைண்டில் செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன்கிட்ட எனக்கு ஜாப் வந்து உங்கள் அண்ணன் கிட்ட கேட்டு ஒரு ஜாப் வாங்கி கொடுங்களேன் அப்படின்றாங்க. நீங்கள் தான் நல்லா க்ளோஸ் ஆகிட்டீங்களே, நீங்களே பேச வேண்டியது தானே அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாரு. அப்போது இல்லை அது ஒன்றும் இல்லை, அவர் நல்லா பேசுகிறாரு, ரொம்ப கேரிங்காகவும் இருக்கார், ப்ளஸ் நம்ம ரெண்டு பேரோட விஷயம் அவருக்கு தெரியும்ல, அதனால தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்படி ஜாப் வேணும்னு கேட்குறது, நீங்கள் கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டான்ட்டு, வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுங்க, இன்னும் நல்ல கம்பெனி ஏதாவது இருக்கும்ல, ஒரே இங்கே தான் ஸ்டே பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் நீங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறது அது நல்லா இருக்காதுல்ல அப்படின்றாங்க. அப்படியா, ஆனால் என்னால் சர்டிஃபிகேட்லாம் என்கிட்ட இல்லாததுனால வேறு எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது, நான் தான் அதெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேசாமல் உங்கள் அண்ணிக்கு கால் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்டு, ஐடி ப்ரூஃப் இதெல்லாம் அனுப்ப சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு, ச்சே இந்த ஐடியா எனக்கு தோணாமல் போயிருச்சுல்ல, ஐடி ப்ரூஃப் அனுப்ப சொன்னால் பேசாமல் ஹாஸ்டலுக்கு போயிடலாம்ல, நான் அன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சோலா, வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்காமல் இதை வேற சொல்லி விட்டுட்டேடா அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே வந்து திட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி பேசாமல் நம்ம வேறு ஏதாவது ப்ரூஃப் இல்லாமல் ரூம் கிடைக்குதான்னு பார்ப்போமா அப்படின்றாங்க. இல்லை நான் எங்கள் அண்ணிக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அண்ணி ஃபோனே எடுக்கிறதில்ல, ஏன் எடுக்கல அப்படின்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது பிஸியாக இருந்திருப்பாங்க, திரும்பவும் பார்த்துட்டு பண்ணுவாங்கல்ல, நான் உங்ககிட்ட ஃபோனை கொடுக்குறேன், இல்லாட்டினா நீங்கள் என்ன பேச வந்தீங்களோ அந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. ஆனால் அவங்க பண்ணும்போது பேசாமல் சர்டிஃபிகேட்டை மட்டும் கேட்டுட்டு ஐடி ப்ரூஃபை கேட்க வேண்டாம், பார்க்கலாம், இவங்கக்கிட்ட எல்லாத்தையும் மறைக்க வேண்டியது தான், வேறு வழியே இல்லை, இல்லாட்டினா இங்கேருந்து அவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே நேரத்தில் நம்ம நிலாவுக்கு வேண்டியது நம்ம செஞ்சு கொடுத்து தானே ஆகணும், அவங்களோட கெரியர் நல்லா இருக்கணும், அவங்க யோசிச்சதெல்லாம் நான் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே அவங்க அந்த கல்யாணமே வேண்டாம்னு சொன்னாங்க. நம்மளும் சுயநலமாக யோசித்து அவங்களோட ஆம்பிஷனை அச்சீவ் பண்ண முடியாமல் நம்ம பண்ண விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம், நம்மளால எதுவும் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சோழன் கொஞ்சம் அந்த விஷயத்தில் ஜென்யூனாக யோசிக்கிறாரு. இப்போது நிலா பார்த்தீங்கன்னா பேசாமல் நம்ம ஏதாவது ஜாப் தேடுவோமா அப்படின்றாங்க. உங்களுக்கு ஆஃபீஸில் ஒர்க் இல்லையா அப்படின்ட்டு. எங்கத்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஆஃபீஸ் எங்கள் ஆஃபீஸ் அப்படின்னு உள்ளுக்குள்ளே சொல்லிட்டு, இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சொல்லிட்டு வந்துட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் உங்களுக்கு போர் அடிக்கும்ல, அதனால தான் நான் இன்னைக்கு இங்கேயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
நாளைக்கு நான் கிளம்பிடுவேங்க, கண்டிப்பாக கிளம்பிடுவேன், அதனால இன்னைக்கு வாங்க நம்ம ஏதாவது ஜாப் சர்ச் பண்ணுவோம் அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. எங்க நான் படிச்சிருக்கேன்ல, நான் படித்த படிப்புக்கு அப்படி நம்ம இஷ்டமாக போயெல்லாம் தேட முடியாதுங்க, சர்டிஃபிகேட் கேட்பாங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக கிளம்பும்போது நம்ம சேரன் வந்து அங்கே ஒரு பில்டிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, மேஸ்திரி வேலை பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியுது. அவர் கெட்டப்பு, அவர் கையில் மம்முட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும். இப்போது நம்ம நிலா வந்து பார்த்துடுறாங்க. ஏங்க உங்கள் அண்ணங்க அப்படின்றாங்க. இல்லைங்க எங்கள் அண்ணெல்லாம் இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை, வாங்க நம்ம போவோம் அப்படின்னு நிலாவை கூட்டிகிட்டு போக பார்க்குறாரு. ஏங்க அது சேரன் அண்ணா தான் அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா அண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வாமா இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பேசுகிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும்னா நாங்கள் ஒரு வேலையை இந்த பக்கம் வந்தோம் அப்படின்ட்டு. ஓ சும்மா ஊர் சுற்றி பார்க்க வந்தீங்களா அப்படின்றாங்க. ஆமாண்ணா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்றாங்க. என் வேலைம்மா, நான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வேலையை பார்க்குறீங்க, நீங்கள் பெரிய ஆர்கிடெக்சர்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. புரியலன்னு. அண்ணா நீ உங்கள் வேலை இருக்குல்ல அது வந்து இங்கிலீஷில் சொல்கிறேன் அதை தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் என்ன மேஸ்திரி வேலை பார்த்துட்ருக்கீங்க, இந்த வேலையெல்லாம் நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னைக்கு வந்து கலவை கலக்கிறவங்கெல்லாம் வரலை, அதை நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனால் அப்படின்ட்டு இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, நான் தான் சொன்னேன்ல அவர் எந்த வேலையாக இருந்தாலும் இறங்கி செய்வார், அவர் பெரிய ஆளுங்க, உங்களுக்கு தெரியாது. சரி செம, அதாவது அவரோட டீமை அவர் ரொம்ப நல்லா பார்த்துப்பாரு, கூட ஒர்க் பண்ணுறவங்கள வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கணும், நம்ம வீட்டிலேயே பார்த்துருப்பீங்களே, அவர் ரொம்ப கேரிங்கான பர்சன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு. நீங்கள் என்கிட்ட ஏதோ பொய் சொல்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நிஜமாக தான் சொல்கிறேன், அதுதான் உண்மை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சேரன் வராங்க. சோழன் மற்றவங்க எல்லாம் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து சோழன் பொய் சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் டைரெக்டாகவும் நீங்கள் பொய் சொல்கிறீங்க உண்மையை சொல்லுங்கன்னு கேட்க முடியாது, அவ்வளோ உரிமையும் சோழன் கிட்ட எடுத்துக்கிறது இல்லை நிலா, கேட்டாலும் தப்பாக போயிடும் அப்படின்ட்டு சேரன் கிட்ட கேட்குறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேஸ்திரி வேலை தாங்க அப்படின்னு சேரன் ஓப்பனாக சொல்லிடுறாரு. என்னது அப்படின்றாங்க. ஆமாங்க நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல அப்படின்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது தான் தெரியுது ஆர்கிடெக்சர் அப்படி இப்படின்னு. அப்படின்னா அப்படின்றாங்க நம்ம சேரன். இல்லை நீங்கள் பெரிய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா என்னென்னு சொல்லு அப்படின்றாங்க திரும்பவும். ஆனால் நம்ம நிலாவால் அவங்க கிட்ட அதுக்கு மேலே கேட்க முடியல. இல்லை உங்கள் தம்பி உங்கள் வேலையை வேறு மாதிரி சொன்னார், நீங்கள் மேஸ்திரின்றதே என்கிட்ட சொல்லலைன்னு, அவன் சும்மா உங்ககிட்ட அளந்து விட்டுருப்பாமா, நீ எங்கள் குடும்பத்தை பற்றி சீப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்றாங்க. இல்லை பல்லவன் என்ன பண்ணுறாருன்னா படிச்சுட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. பாண்டியன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவன் சின்னதாக ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை பார்க்குறான் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அப்படியா அப்படின்ட்டு. அப்போ எல்லாமே என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்காரு சோழன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சோழன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அதுலேயும் அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அவன் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காமா, அதான் உங்கள் வீட்டுக்கு டிரைவராக வந்தான் இல்லை அப்படின்றாங்க. ட்ராவல்ஸு அப்படி, ஆமாம்மா ட்ராவல்ஸில் தான் ஒரு டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். அங்கே வந்து ஏதோ இதோ உங்கள் கல்யாண விஷயமா பிரச்சனை வந்துருச்சா, அதனால வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு கிளம்ப சொல்லிட்டாங்க. அதனால தான் 2 நாளாக வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை போயிருச்சா அப்படின்றாங்க. ஆமாம்மா உனக்கிட்ட சொல்லலையா அவன் அப்படின்றாங்க. இல்லை நான் என்கிட்ட எதுவும் சொல்லலை, வரட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நான் சொன்னேன்னு சொல்லாதம்மா, கோச்சிக்க போகிறான், உங்ககிட்ட அவன் சொல்லலைன்னா இதுக்காக காரணம் இருக்கும் அப்படின்றாங்க. இல்லைடா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்ததுக்கப்புறம் நிலா கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. நான் வந்து ட்ராவல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மழுப்பும் போது நிலாவுக்கு உண்மை தெரிஞ்சதுனால தான் கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாரு. உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க நிலா. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, சாரிங்க நீங்கள் அப்போ வந்து நம்ம இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிப்போம், நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து இருப்பீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, அதனால சும்மா அடிச்சு விட்டேன் ஏமாத்துறதுக்கு, விளையாட்டாக சொன்னேன், அது எல்லாமே தப்பாக போயிருச்சுல, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, சீப்பாக நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. லைட்டாக அப்படின்றாங்க நிலா. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு, சரி சரி பரவாயில்ல நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லைங்க இந்த ஊரில் எங்களுக்கு மரியாதையே கிடையாதா, நீங்கள் தான் என்கிட்ட நல்லா ரெஸ்பெக்டாக பேசுனீங்களா, அதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் சொன்னேன், மற்றபடி உங்களை ஏமாற்றணும்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எங்களை கேவலமாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படிலாம் சொன்னேன் அப்படின்ட்டு. பரவாயில்ல என்கிட்ட நீங்கள் உண்மையாகவே சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, உங்கள் அண்ணன் செய்கிற வேலையை கூட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஏதாவது பிளான் பண்ணால் பெரிய பிஸ்னஸாக பண்ணலாம் அதை அப்படின்றாங்க. எங்கள் அண்ணன் படிக்கல அப்படின்னவும் பரவாயில்ல எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ நீங்கள் இனிமேல் இங்கேயே இருக்க போகிறீங்களான்ட்டு. ஆமாம்னா அங்கேயே வந்து நிற்கிறீங்க, ஏங்க செல்ஃபிஸ்டாகவே இருக்கீங்க அப்படின்றாங்க நிலா. இல்லை இந்த ஊருக்குள்ளேயும் எங்களுக்கும் ஒரு மரியாதை தேவைப்படுது, இப்போ பாரு கொஞ்ச நாள் எல்லாரும் எங்களை மதிக்கிறாங்களா, எங்களையும் ஒரு மனுஷங்களாக பார்க்குறாங்களா, அதனால அதே பழகிருமோ, அதுக்கப்புறமா நீங்கள் இங்கேருந்து போயிட்டா அதெல்லாம் டோட்டலாக பழைய மாதிரி மாறிடுமோன்னு ஒரு பயம், அவ்வளோதான். மற்றபடி செல்ஃபிஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் அண்ணி ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சர்டிஃபிகேட்லாம் ஒரு சாஃப்ட் காப்பி ரெடி பண்ணி அனுப்ப சொல்லியிருந்தேன். அவங்க அதெல்லாம் முடியாது, அது ஒன்று தான் குறைச்சல அவளுக்குன்னு கேட்குறாங்க, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் நிலாவே ஃபோன் பண்ண சொல்கிறேங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னாங்களா, அண்ணி அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, வேறு யாராவது ஃபோன் எடுத்துட்டாங்களா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அண்ணி தான், எனக்கு நல்லா தெரியும் அவங்க வாய்ஸு, அது மட்டும் இல்லை அவங்க எதுவும் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க சோழன். எதுக்காக இருக்கும், ஃபோன் பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்க. நம்ம நிலா ஃபோன் பண்ணி அவங்க அண்ணிக்கிட்ட பேசும்போது அவங்க வந்து ஃபோனை கட் பண்ணி விடுறாங்க. ஃபஸ்ட்டு திரும்பவும் கால் பண்ணவும், ஏன் நீ நான் ஃபோன் பண்ணால் கட் பண்ணி கட் பண்ணி விடுறீங்க, திரும்பவும் கால் பண்ணியிருக்கீங்க, சோழன் பேசியிருக்காரு அவர்கிட்ட அந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்றாங்க. எந்த மாதிரிலாம் பேசிட்டேன், நான் என்ன பேசிட்டேன், உன் புருஷன் உடனே உங்ககிட்ட வந்து வத்தி வச்சுட்டானா அப்படின்றாங்க. அண்ணி புருஷன் அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இது சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்த கல்யாணம் அப்படி இப்படின்னு அப்படின்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வராங்க. போதும் நிறுத்து நிலா, இதுக்கு மேலேயும் என் காதில் பூ சுத்த பார்க்காத, ஏற்கனவே எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். அது மட்டும் இல்லை, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு நானும் தான் துணையாக இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வீட்டில் எல்லாரும் பேசுகிறாங்க. இனிமேல் எனக்கு என்னை வந்து கூப்பிடாத, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். அது மட்டும் இல்லை, சர்டிஃபிகேட் ஏதோ கேட்டியாமா, அதெல்லாம் என்னால் முடியாது. உனக்கு வேணும்னா உங்கள் அண்ணன்கிட்டயும் உங்கள் அப்பா கிட்டேயும் வந்து சண்டை போட்டோ, இல்லை உனக்கு இப்போ ஏற்கனவே திருட்டுத்தனமாக போனியே அதே மாதிரி திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போவியோ, அது எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு நீ எனக்கு ஃபோனும் பண்ணாத, நான் உங்ககிட்ட பேசவும் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நிலாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போது நம்ம சோழன் கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. தெரியலைங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.